ஒரு இன்வெர்டர் வாங்கும்போது நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் ஏற்கனவே இன்வெர்டர் இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு நேரம் பேக்கப் கொடுக்கணும் அப்படின்ற விஷயமும் நமக்கு சரியா தெரியாது. ஸோ ஒரு இன்வெர்டரை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறது, அதோட கேவியை எப்படி சரியா பார்த்து வாங்குறது, ஒரு பேட்டரியோட பேக்கப் டைம் நம்ம எப்படி கால்குலேட் பண்றது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம்.
நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மொத்தம் ரெண்டு டைப் ஆஃப் கரண்ட் இருக்கு, ஏசி அப்புறம் டிசி. ஏசினா ஆல்டர்னேட்டிவ் கரண்ட். இது நம்ம வீட்டுல ரெகுலரா யூஸ் பண்ற பவர். நம்ம வீட்டுல யூஸ் பண்ற எல்லா அப்ளையன்ஸும் ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்ல ஒர்க் ஆகிற மாதிரி தான் கிரியேட் பண்ணிருக்காங்க. அடுத்தது இந்த டைரக்ட் கரண்ட். இந்த டைரக்ட் கரண்ட்ங்கிறது நம்ம இந்த சோலார் பேனல்ஸ் பேட்டரியில இருந்து உருவாகிற கரண்ட் தான் டைரக்ட் கரண்ட்னு சொல்லுவோம். இந்த டைரக்ட் கரண்ட்டை நம்ம வீட்டுல இருக்க அப்ளையன்சஸ்க்கு கொடுத்தா அது வந்து கரெக்டா எடுத்துக்காது. ஸோ அதை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் இந்த இன்வெர்டர் வந்து யூஸ் பண்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா இந்த இன்வெர்டர் வந்து டிசி கரண்ட்டை ஏசி கரண்டா மாத்தி உங்களுக்கு கொடுக்குது. இன்வெர்டர்ல மொத்தம் ரெண்டு டைப் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைப் வந்து ஸ்கொயர் டைப் இன்வெர்டர். இது வந்து கொஞ்சம் ஓல்டு மாடல், ஆனா இன்னும் மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. இந்த இன்வெர்டர் வந்து ஒரு பேசிக் வெர்ஷன். இந்த இன்வெர்டர் உங்க வீட்டுல இருக்கிற basic electronic items, fan, light இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு நீங்க பவர் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா ஃப்ரிட்ஜ் மாதிரி பெரிய அப்ளையன்சஸ்க்கெல்லாம் இந்த இன்வெர்டர் வந்து யூஸ் பண்ண முடியாது. இதோட டிராபேக்னு பார்த்தா பவர் கட் ஆன முன்னாடி ஒரு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் வந்து உங்களுக்கு டிலேல தான் இந்த இன்வெர்டர் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த ஒன் ஆர் டூ செகண்ட் டிலேனால சம்டைம்ஸ் உங்களோட டெஸ்க்டாப்போ இல்ல டிவி இந்த மாதிரி ஏதாவது ஒரு அப்ளையன்சஸ் வந்து ஷட் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பும் கூட இருக்கு. ரெண்டாவது உங்களுக்கு நாய்ஸ் லெவலும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ரெண்டாவது டைப் ஆஃப் இன்வெர்டர் வந்து சைன் டைப் இன்வெர்டர். இது வந்து ரொம்ப பாப்புலரா செல் ஆயிட்டு இருக்கிற ஒரு டைப் ஆஃப் இன்வெர்டர். இது வந்து ஸ்கொயர் டைப் இன்வெர்டரோட கொஞ்சம் காஸ்ட்லி. இந்த இன்வெர்டர்னால உங்களால light, fan and heavy appliances எல்லாத்தையுமே ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். இதோட அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா இதுல நாய்ஸ் லெவல் வந்து கம்மியா இருக்கும். அப்புறம் இதுல டிலே வந்து உங்களுக்கு சுத்தமாவே இருக்காது. ஸோ பவர் கட் ஆன முன்னாடி உங்களுக்கு எந்த டிலேவும் இல்லாம உங்களுக்கு வந்து இது ஆக்டிவேட் ஆயிரும். இன்வெர்டர் மொத்தம் ரெண்டு வோல்டேஜ்ல அவைலபிளா இருக்கு. உங்க ஏரியால பவர் போறதை பொறுத்து நீங்க அந்த இன்வெர்டரை கரெக்டா சூஸ் பண்ணணும். பவர் கட் வந்து ரொம்ப ரேரா தான் இருக்கு அப்படின்னா நீங்க டுவெல் வால்ட் இருக்கிற இன்வெர்டர் வாங்கினாலே கரெக்டா இருக்கும். இதுவே உங்க ஏரியால பவர் கட் வந்து ரொம்ப அதிக நேரம் போற மாதிரி இருந்துச்சுன்னா அப்ப நீங்க டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ் இருக்கிற இன்வெர்டர் வாங்கினா கரெக்டா இருக்கும். இன்வெர்டர் வந்து உங்களுக்கு பவர் எப்பவுமே கொடுக்காது. கரண்ட் போனதுக்கு அப்புறம் பேட்டரியில இருக்கிற கரண்ட் எடுத்து நம்ம வீட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி தான் கொடுக்கும். ஸோ நீங்க வெறும் இன்வெர்டர் மட்டும் பெஸ்டா வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபிஷியன்சி இருக்காது. நீங்க ஒரு நல்ல இன்வெர்டரோட ஒரு நல்ல பேட்டரியும் வாங்கினாதான் உங்களுக்கு ஒரு டீசென்டான அவுட்புட் வந்து கிடைக்கும். பேட்டரியில மொத்தம் ரெண்டு டைப் ஆஃப் பேட்டரி இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஃபிளாட் பிளேட் பேட்டரி. இதோட காஸ்ட் வந்து கம்மியா இருக்கும். இதோட மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. இது வந்து பவர் கட் கம்மியா இருக்கிற ஏரியாவுக்கு இந்த மாதிரி பேட்டரிஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரி வந்து குயிக்காவே சார்ஜ் ஆயிரும். ஷார்ட் பவர் கட் இருக்கிற ஏரியாவுக்கு இந்த மாதிரி பேட்டரி வந்து பர்ஃபெக்டா இருக்கும். அடுத்த டைப் வந்து டியூபுலர் பேட்டரிஸ். இந்த பேட்டரியோட சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கும். காஸ்ட் வைஸாவும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த பேட்டரியோட சார்ஜிங் டைம் வந்து உங்களுக்கு அதிக நேரம் எடுக்கும். பவர் கட் ரொம்ப நேரம் போற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பேட்டரி வந்து பர்ஃபெக்டா மேட்ச்.
எடுத்தோம் அப்படின்னா அது நாற்பது வாட்ஸ் இருக்கும். ஃபேன் எடுத்தோம் அப்படின்னா அது எண்பது வாட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளோட வாட்ஸ் எவ்வளவு இருக்கும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமா நான் நாலு டியூப்லைட்டை வந்து பயன்படுத்த போறேன். ஸோ ஒரு டியூப்லைட்டோட வாட்ஸ் வந்து நாற்பது வாட்ஸ் இருக்கும். அப்போ நாலு டியூப்லைட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா நூத்தி அறுபது வாட்ஸ் இருக்கும். இதே மாதிரி ஃபேனுக்கு, அதே டிவி எடுத்தோம் அப்படின்னா டிவி அதிகபட்சமா நூத்தி ஐம்பது வாட்ஸ் வரைக்கும் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம என்னென்ன பயன்படுத்துறோமோ அதோட வாட்ஸ் எல்லாத்தையும் நம்ம போட்டு அதை டோட்டல் பண்ணோம் அப்படின்னா டோட்டலா எவ்வளவு வாட்ஸ் வரும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இங்க நம்ம டோட்டலா அறுநூத்தி ஐம்பது வாட்ஸை வந்து உதாரணமா எடுத்துக்கலாம். சரி, இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு இன்வெர்டரோட விஏ இல்ல கேவிஏ வந்து நம்ம எப்படி தெரிஞ்சிருக்கிறது? இந்த விஏ கேவிஏ அப்படின்றது அந்த இன்வெர்டரோட கெப்பாசிட்டியை வந்து குறிப்பிடுது. ஸோ இந்த கெப்பாசிட்டி அப்படின்றது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம எந்த அளவு லோடை பயன்படுத்துறோமோ அதுக்கு தகுந்தாப்புலதான் இந்த கெப்பாசிட்டியை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஸோ அப்போ நம்ம முதல்ல பண்ண வேண்டிய விஷயம், நம்ம வீட்டுல எந்த அளவு லோடை கரண்ட் இல்லாதப்போ அந்த இன்வெர்டர் மூலமா பயன்படுத்துவோம் அப்படின்றத கால்குலேட் பண்ண வேண்டியது. ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி பெரிய அப்ளையன்ஸை வந்து நம்ம இன்வெர்டர்ல பயன்படுத்த மாட்டோம், பயன்படுத்தக்கூடாது. அடிப்படையா தேவைப்படுற அப்ளையன்ஸ் டியூப் லைட்டு, ஃபேனு, இல்ல அதிகபட்சமா ஒரு டிவி, இந்த மாதிரி விஷயங்களை தான் பயன்படுத்துவோம். இதோட பேட்டரி அப்படின்றது டிசி பவரை கொடுக்கக்கூடியது. இந்த டிசி பவர்ல reactive power, power factor, frequency இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த ஃபார்முலால நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏஹெச் ஆம்பியர் அவர் தான். ஸோ அதை மட்டும் ஒரு சைட்ல வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் நம்ம இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ அந்த ஃபார்முலா படி நம்ம கால்குலேட் பண்ணி அதோட அவுட்புட் வேல்யூ எடுத்தோம் அப்படின்னா இதோட ஏஹெச் வந்து டூ சிக்ஸ்டீன் ஏஹெச் வந்து வரும். நமக்கு தெரியும் டூ சிக்ஸ்டீன் ஏஹெச் அப்படின்ற பேட்டரி வந்து கிடையாது. அதனால அதுக்கு நியரா இருக்கிறது டூ ஹண்ட்ரட் ஏஹெச். இந்த டூ ஹண்ட்ரட் ஏஹெச் பேட்டரியை நம்ம செலக்ட் பண்ணும்போது அறுநூத்தி ஐம்பது வாட்ஸ் லோடுக்கு நமக்கு மூணு மணி நேரத்துக்கிட்ட பேக்கப் வந்து கொடுக்கும். இன்வெர்டரோட கெப்பாசிட்டி வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ பேட்டரியை செலக்ட் பண்ணணும். இந்த பேட்டரியை எதை பொறுத்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு எவ்வளவு நேரம் பேக்கப் வேணுமோ அதை பொறுத்து வந்து இந்த பேட்டரியை செலக்ட் பண்ணணும். இப்போ உதாரணமா நான் செலக்ட் பண்ண சிக்ஸ் ஃபிஃப்டி வாட்ஸ் லோடுக்கு எனக்கு மூணு மணி நேரம் பேக்கப் வேணும் அப்படின்னு சொல்லி வச்சுப்போம். இந்த பேட்டரியோட பேக்கப்பை நம்மளால ரெண்டு விதமா தெரிஞ்சுக்க முடியும். ஒன்னு வந்து ஃபார்முலா, சிம்பிளா நம்மளால ஃபார்முலாவை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபார்முலா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பேட்டரியோட பேக்கப் டைமை ஹவர்ஸ்ல வந்து கால்குலேட் பண்றதுக்கு பேட்டரியோட ஏஹெச், வோல்டேஜ், பேட்டரியோட எஃபிஷியன்சி இந்த மூணையும் மல்டிப்ளை பண்ணி நம்மளோட லோடு, அதாவது ஆக்டிவ் பவரை வச்சு நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் பேக்கப் டைம் அப்படின்றது. ஸோ இப்போ இந்த ஃபார்முலால நமக்கு பேக்கப் டைம் வந்து தெரியும், நமக்கு மூணு மணி நேரம். பேட்டரி ஏஹெச் அப்படின்றது அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு பேட்டரியோட கெப்பாசிட்டியை ஏஹெச்லையும் குறிப்பிடுவாங்க, டபிள்யூஹெச்லையும் குறிப்பிடுவாங்க. அதாவது ஆம்பியர் அவர் இல்ல வாட் அவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பொதுவாக லெட் ஆசிட் பேட்டரிக்கு ஏஹெச் வந்து குறிப்பிடுவாங்க. எதனால் அப்படின்னா இது டுவெல் வோல்ட் தான் எல்லா பக்கமும் இருக்கும் இதோட பேட்டரியோட வோல்டேஜ் அப்படின்றதுனால இதோட வேரி ஆகக்கூடிய பேராமீட்டர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஏஹெச். அதோட ஆம்பியர் தான் வந்து பேட்டரியோட சைஸை பொறுத்து மாறுபடும். அதனால இதை ஏஹெச்ல குறிப்பிடுவாங்க. அதே லித்தியம் அயான்ல பார்த்தோம் அப்படின்னா அதோட வோல்டேஜும் மாறும், ஆம்பியர் ஹவரும் மாறும். அதனால அதை வாட் ஹவர்ல வந்து குறிப்பிடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியா வோல்டேஜ். இந்த வோல்டேஜ் அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். லெட் ஆசிட் பேட்டரியா இருந்தா இதோட வோல்டேஜ் வந்து டுவெல் வோல்ட் நாமினல். இன்வெர்டர் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து நம்ம நோட் பண்ணணும். என்னன்னா நம்ம ஒரு கால்குலேட் பண்ணி வாட்ஸை வச்சு கால்குலேட் பண்ணி ஒரு விஏவை நம்ம எடுக்கிறோம். இந்த விஏல இருந்து எப்பவுமே நூறு இரநூறு விஏ அதிகமாக தான் நம்ம இன்வெர்டரோட கெப்பாசிட்டியை வந்து தேர்ந்தெடுக்கணும். எதனால அப்படின்னா சில நேரங்கள்ல நம்ம ஃபியூச்சர்ல ரெண்டு மூணு லோடை நம்ம அதிகமா பயன்படுத்தணும் அப்படின்னாலும் இந்த அதிக விஏ இருக்கும்போது அதை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் கரெக்டா இவ்வளோ லோடு தான் பயன்படுத்துவேன் அப்படின்னா நம்ம அந்த விஏவை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம் நம்மளோட பேக்கப் டைம். நம்ம இப்ப கால்குலேட் பண்ண பேக்கப் டைம் ஹவர்ஸ் வந்து எல்லா நேரமும் அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி வாட்ஸ் ரன்னிங்ல இருக்கிறதுக்கு நம்ம கால்குலேட் பண்ணோம். ஆனா நம்ம ரியலா பயன்படுத்தும் போது எல்லா நேரமும் அந்த அறுநூத்தம்பது வாட்ஸ் வந்து ரன்னிங்ல இருக்காது. ஸோ சில நேரம் முந்நூறு வாட்ஸ் இருக்கலாம், சில நேரம் நானூறு வாட்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய லோடோட அளவு குறையும் போது பேட்டரியோட பேக்கப் டைமும் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணாவது விஷயம் பேட்டரியோட எஃபிஷியன்சி. பேட்டரியோட எஃபிஷியன்சி நம்ம செவன்டி ஃபைவ் பர்சன்ட் லித்தியம் அயானா இருந்தால் நைன்டி ஃபைவ் பர்சன்ட்னு சொல்லி நம்ம குறிப்பிடுறோம். ஆனா இந்த எஃபிஷியன்சி வந்து நாளடைவுல குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி குறையும் போது நம்மளோட பேக்கப் டைமும் வந்து குறையிறதுக்கான
வெயில் காலம்னு வந்தாலே பத்து நிமிஷம் கூட ஃபேன் இல்லாம இருக்க முடியாது. எல்லா விஷயத்தையும் கூலா டீல் பண்றவங்க கூட வெயில் காலத்துல பத்து நிமிஷம் பவர் கட்டால ஃபேன் இல்லாம போச்சுன்னா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க. எந்த இன்வெர்டர் வாங்கலாம், அதை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எவ்வளவு பவர் கொண்ட இன்வெர்டர் வாங்கலாம், பராமரிப்பது எப்படி, இப்படி பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். முழு வீடியோவும் தொடர்ந்து பாருங்க. பொதுவா நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாத சிலருக்காக முதல்ல இதை சொல்லிடுறேன். இன்வெர்டர் அப்படின்னாலே தானாக இயங்கக்கூடியதுதான். பவர் கட் ஆன உடனே அது தானாக இயங்க ஆரம்பிச்சிடும். மின்சாரம் வந்ததும் அதனுடைய இயக்கம் தானாக நின்றுடும். உங்களுடைய இன்வெர்டர்ல சார்ஜ் குறையும் போது மின்சாரத்துல இருந்து அதுவாகவே சார்ஜ் ஆகிக்கும். சோ இன்வெர்டரும் இன்வெர்டர் பேட்டரியும் எப்போதுமே கரண்ட் கனெக்ஷன்ல தான் வச்சிருக்கணும். இன்வெர்டர் அப்படிங்கிறது டைரக்ட் கரண்ட்டை அல்டர்னேட்டிங் கரண்டா மாத்தி நமக்கு ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ்ல கொடுக்குது. முன்னாலெல்லாம் சிக்ஸ் பிப்டி வாட்ஸ்ல தான் இன்வெர்டர் அதிகமா விற்பனைக்கு வந்து கொண்டிருந்தது. இதை வைத்து ஒரு ஃபேன், ஒரு டிவி, ஒரு லைட்டு இந்த மாதிரி சாதாரணமாக தான் இயக்க முடியும். ஆனா இப்போ மிடில் கிளாஸ் பீப்புளும் சின்னதா தொழில் செய்யறவங்களும் அதிகமா தேர்ந்தெடுக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா எயிட் பிப்டி வாட்ஸ் கொண்ட இன்வெர்டர் தான். இப்போதைய நிலையில அதிகமா விற்பனையாகக்கூடிய இன்வெர்டரும் இதுன்னு சொல்லலாம். இதுல ஐந்து லைட்ஸ், நான்கு ஃபேனு, டிவி அல்லது கம்ப்யூட்டர் இப்படி எளிதாக இயக்க முடியும்.
பேசிக்கான ரூல் என்னன்னா, நீங்க வாங்குற இன்வெர்டர் பவர் கட் ஆகும்போது நீங்க என்னென்ன பொருட்கள்லாம் உபயோகப்படுத்துறீங்களோ அந்த சாதனங்களுடைய எண்ணிக்கையை அடிப்படையை வைத்து தான் முடிவு செய்யணும். நம்ம வழக்கமா பயன்படுத்துற பொருட்கள்ல எத்தனை வாட்ஸ்ங்கிறது குறிக்கப்பட்டிருக்கும். நீங்க கரண்ட் இல்லாம இன்வெர்டர் உபயோகப்படுத்தும் போது அந்த மின்சார பொருட்களுடைய வாட்ஸை மொத்தமா கூட்டிக்கோங்க. அந்த மொத்த வாட்ஸை பாயிண்ட் எயிட்டால டிவைட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய மொத்த தேவை எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸ் அப்படின்னா அதை பாயிண்ட் எயிட்டால டிவைட் பண்ணா தௌசண்ட் கிடைக்கும். ஸோ தௌசண்ட் விஏ உள்ள இன்வெர்டர் அல்லது ஒன் கேவிஏக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இன்வெர்டர் உங்களுக்கு ஏற்றதா இருக்கும். இன்னொரு விஷயத்தையும் மனசுல வச்சுக்கணும், இன்வெர்டர் எப்போதுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்திறனோட இயங்கவே இயங்காது. பொதுவாகவே எழுபது முதல் எண்பது சதவீதம் பவரை மட்டும்தான் அது வெளிப்படுத்தும். அதாவது ஒன் கேவிஏ இன்வெர்டர் வாங்கினாலும் அதுல எயிட்டி பர்சன்டேஜ் தான் நம்ம லோடு கொடுக்க முடியும். சோ உங்களுடைய தேவையை விட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமான கேவிஏ இருக்கிற மாதிரி இன்வெர்டரை நீங்க செலக்ட் பண்றது பெஸ்ட். இன்வெர்டர் வாங்கும்போது அந்த பிராண்டோடைய சர்வீஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இப்போதெல்லாம் சைன் வேவ் இன்வெர்டர் தான் விற்பனைக்கு வருது. நீங்க செலக்ட் பண்ணியிருக்கிற இன்வெர்டர் ஸ்கொயர் வேவ் இன்வெர்டரா இருந்துச்சுன்னா அதை முற்றிலும் தவிர்த்துடுங்க. ஸ்கொயர் வேவ் இன்வெர்டர்கள் உங்களுடைய மின்சாதன பொருட்களை பழுதடைய செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய பகுதியில நாலு மணி நேரத்துல இருந்து எட்டு மணி நேரத்துக்கு மேல பவர் கட் ஆகுது அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு மின்சாரத்தை சேமிக்கக்கூடிய பேட்டரிகளை நீங்க தேர்வு செய்யறது நல்லது. உங்களுடைய தேவை ஒரு கிலோவாட்ல இருந்து ரெண்டு கிலோவாட்டாக இருக்கும்போது நீங்க டபுள் பேட்டரிக்கு போறது பெட்டரா இருக்கும். பேட்டரியை பொறுத்த வரைக்கும் அதிக வாரண்டி கொடுக்கக்கூடிய பேட்டரியை நீங்க செலக்ட் செய்யலாம். வாரண்டி பீரியட் குறைவா இருக்கு, பிரைஸும் கம்மியா இருக்குது அப்படின்னா அதனுடைய தரம் குறைவா தான் இருக்கும் அப்படிங்கறத நினைவுல வச்சுக்கோங்க. விலை சற்று அதிகமா இருந்தாலும் டியூப்லர் பேட்டரி வாங்குறதுக்கு முயற்சி எடுங்க. டியூப்லர் பேட்டரி தான் இன்வெர்டருக்கு நீண்ட காலம் உழைக்கக்கூடியதாக இருக்குது. பராமரிப்பு செலவு இதற்கு குறைவு. எந்த காரணத்தை கொண்டும் பேட்டரி விஷயத்துல மட்டும் சமரசம் செய்து கொள்ளவே வேணாம். விலை குறையுது அப்படின்னு சொல்லி தரம் குறைந்த பேட்டரியை வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு வீண் செலவாக தான் முடியும். குறிப்பா சொல்லணும்னா இன்வெர்டர் தேவை அதிகமாக இருக்கிற நேரத்துல பேட்டரியுடைய டிமாண்ட் அதிகமாகும். சோ இந்த நேரத்துல தரம் குறைந்த பேட்டரி உங்க தலையில கட்டிவிட வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால பல வருஷமா இன்வெர்டர் தயாரிப்புல இருக்கக்கூடிய அல்லது இன்வெர்டர் பேட்டரி தயாரிப்புல இருக்கக்கூடிய பிராண்டட் பேட்டரியிலேயே வாங்குறதுக்கு முயற்சி எடுங்க. இன்வெர்டரை பிக்ஸ் பண்ணும்போது எப்போதுமே உயரமான செல்ஃப் அல்லது லாஃப்ட்ல தான் குழந்தைகளுக்கு எட்டாத இடத்துல பொருத்துறது தான் சரியான முறை. வேறு வழி இல்லாம இன்வெர்டரை கீழே வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் ஈரப்பதம் இல்லாத இடத்திலும் தண்ணீர் படாத இடமாகவும் குழந்தைகள் செல்ல முடியாத இடமாகவும் பார்த்து பொருத்த வேண்டியது அவசியம். வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடிய இடம், முக்கியமா சமையல் அறை அல்லது கேஸ் ஸ்டவ் இருக்கிற ஏரியா அல்லது நெருப்பு பயன்படுத்தக்கூடிய பகுதி, மண்ணெண்ணெய், இந்த மாதிரி இடத்துலயோ அல்லது அதற்கு அருகிலேயோ இன்வெர்டரை பொருத்துறதை நம்ம தவிர்க்கிறது நல்லது. இன்வெர்டர்ல தூசி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒர்க் ஆயிட்டு இருக்கும் போதே சிலர் அது மேல துணி அல்லது ஷீட் எல்லாம் போட்டு மூடி வைப்பாங்க. சிலர் இது மேல அட்டைப்பெட்டி எல்லாம் போட்டு மூடி வைப்பாங்க. இது ஆபத்துல தான் முடியும். சோ இந்த மாதிரி எப்பவுமே பண்ணவே கூடாது. மின்தடை இல்லாத போது கூட குறைந்தபட்சம் மாதத்துக்கு ஒரு முறையாவது மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இன்வெர்டர் மின்சாரத்தை பயன்படுத்தினா இன்வெர்டரும் இன்வெர்டர் பேட்டரியும் பழுதடையாம அதிக திறனுடன் நீண்ட நாட்களுக்கு உழைக்கும்.
ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை பேட்டரிக்கு தேவையான டிஸ்டில்டு வாட்டர் குறைஞ்சிருக்கா அப்படின்னு செக் பண்ணி அதை பார்த்து ஊற்றணும். டிஸ்டில் வாட்டர் போது தேவையோ அப்போது வாங்கி ஃப்ரெஷ்ஷா வாங்கி யூஸ் பண்றதுதான் சரியான முறையா இருக்கும். அதே மாதிரி டிஸ்டில் வாட்டரை ஊற்றும் போதும் அதுல என்ன அளவுல குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் ஊற்றணும். அதை விட அதிகமான அளவுல ஊற்ற வேண்டாம். இப்படி நீங்க அதிகமான அளவுல ஊற்றும் போது பேட்டரியோட செயல்திறன் குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து மற்றவங்களுக்கும்